யார் மகாராணி வரா பாருங்க. தலைவி என்ன ஓட்டாட்டு பறக்குதுவா. பாதாம் செடியில் போட்டிருக்குப்பா.
டேய் கம்பிக்குதுடா.
எதுவும் பண்ண முடியாதுண்ணா.
ஐயா ஓடாத ஓடாத ஓடாத, ஏறாத ஏறாத.
போட்டுக்கையா போட்டுக்கையா.
சுத்தி சுத்தி அது போடாதண்ணா,
தல பால்மான் போட்டுக்கோ.
இரு இரு,
அது போடாத, மரத்துக்கு போடு மரத்துக்கு போடு.
மரத்துக்கு யாருன்னா ஒருத்தர் இருக்கணும். நாங்க
இரு இரு மாடு வந்தங்க இல்ல தொண மாடு.
இல்ல கயிறு
எட்டு எண்பத்தி ஏழு ஃபர்ஸ்ட் லீடிங்க.
அம்மா புடிக்க முடியாதுண்ணா.
நானா போயின்னு
உன்ன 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 லூசுண்ணா.
லூசுப்பா.
ముప్పై నాలుగు నాలుగు.
ఎంత? ఎనిమిది ముప్పై నాలుగా?
అవును బా.
கால் கால் ஓ இப்போ இப்போ கிளிப் வந்துருச்சுல பா. அண்ணா அங்க கிளிப் எடுத்துக்கோ, அங்கே கால் கிட்ட இருக்குது பாரு.
ஏய் கயிறு மேல ஆளு.
இப்படி இல்ல.
ஏய் காலேடாம காலேடு. ஏய் எடுக்காத. ஏய் நில்லு. திரியா சிபி அப்படியே டைட் பண்ணிக்க, லூஸ் விடாத.
ஏய் அங்க சொல்றா நான் இங்க ஏறா ஏறா ரைட் டைட் பண்ணு டைட் பண்றா டைட் பண்றா டைட் பண்றா.
ஏய் ஒன்னி மணி அப்போ அங்க கயிறு மூக்காங்கயிறு போடுறா. டேய் மூக்காங்கயிறு போடுறா, ஒன்னி மணி மூக்காங்கயிறு போடுறா. டேய் மூக்காங்கயிறு போட்டு போடுறா, நிக்காத அப்படியே. அப்புறம் இப்போ மூக்கு போடுறா, மூக்கு போடுறா. அவ்வளோதான்டா. அது மூக்காங்கயிறு போடுறா, அதுக்கிட்டே மாடு கட்டுக்கிறீங்க. போடு ஃபர்ஸ்ட் மூக்காங்கயிறு போடு, பொண்ணு போடு ஃபர்ஸ்ட்.
நான் அந்த பாபா போனே எத்தணும்னா
பொண்ணு போடு, பொண்ணு போடு, டேய் பொண்ணு போடுறா.
பொணங்க
கால்
மூக்காங்கயிறு போட்டியா? பொண்ணு போட்டீங்களா?
ஏ வந்துச்சு பாரு.
ஓ பத்மா இருக்குது பாரு.
ஏய் வெள்ளனா வந்துச்சு இல்லனா?
வா எங்க
அப்படி ரோடு
அதை பார்த்தா
இல்ல ஒரே ஒரே செகண்ட் அப்படியே சொல்லலாம்.
பார்ட்னர் கயிறு கயிறு கை கயிறு வாங்கி போடு.
அந்த பக்கம் போடு, அந்த பக்கம் போடு.
இல்ல இல்ல இந்த பக்கம் போய்.